நமஸ்காரம். Gandhara Tamil நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழு வருடம் நமக்கு எப்படி இருக்கும்? என்றென்றும் ஏற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, இர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் சங்கடமாக இருந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயமா அப்படி இருக்கவே இருக்கவே இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னா சனி பயிற்சி இருக்கு, ராகுகேது பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு அப்படின்னு. பயிற்சிகள் வந்துட்டு தான் இருக்கும், போயிட்டு தான் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் காரணமான சூரியன், நம்ம ஒரு லக்னமோ ஒரு ராசியோ ப்ரெடிக்ட் பண்றோம்னா அதுக்கு காரணம் சூரியன் தான். இப்போ பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிரக பொசிஷன்ஸ் எப்படின்னு பார்த்துக்கலாம். நம்முடைய தனுசு லக்னத்துல அல்லது தனுசு ராசியில சூரியன் சந்திரன், மூன்றில் சுக்கிரன் சனி, நான்கில் ராகு, ஆறில் குரு, எட்டில் செவ்வாய், பத்தில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு உடனே நம்ம ஆளுங்க பொங்க வந்துருவாங்க. நான்காம் இடத்தில் குருவனுடைய வீட்டில் சனி இருக்கிறதுனால பிரச்சனை இல்லைங்க. அதுவும் நாம கன்சிடர் பண்றது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. குரு நமக்கு ஆறிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு போறார். குருவனுடைய பார்வையும் நமக்கு இருக்கிறது. அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதுவும் தனுசு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பலன் பெறக்கூடிய ஒரு நான்கு ராசிகள்ல உத்தமமான ராசின்னா அது தனு ராசி தான். ரிஷபம், துலாம் இந்த மூன்று ராசிகளை கன்சிடர் பண்ணோம்னா அழகான நமக்கு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய பல பேஸ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாம் நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த வருஷம் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தனுசு அப்படின்னு சொல்லச்சே, அந்த தனுசு ராசிக்கு மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மூலம், பூராடம், உத்திராடம் எதுவுமே கேதுனுடைய கால், சுக்கிரனுடைய கால், சூரியனுடைய கால், இந்த அதுல தான் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரங்கள் நமக்கு வருகின்றன. இப்போ இந்த நான்காம் வீட்டிற்கு, அதாவது குருவினுடைய வீட்டிற்கு சனி போறதுனாலேயோ அல்லது மூன்றாம் வீட்டிற்கு ராகு வர்றதுனாலேயோ நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன நல்லவைகள் வரும். ஏன்னா ஏழுக்கும் எட்டுக்குமான செவ்வாய் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர்றார். இதனால நமக்கு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு முதல் இரண்டு மூன்று மாதங்கள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிகவும் மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். சில சில சந்தர்ப்பங்களில் உரசல் என்பது நமக்கு வரத்தான் செய்கிறது. வாழ்க்கைன்னு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்காது. ஆனால் அந்த பிரச்சனை அனைத்திற்கும் தீர்வு காணும். அதாவது இப்போ ஒரு செலவு வருது அப்படின்னா செலவுக்கு முன்னாடியே நமக்கு வந்து ஒரு வரவு வந்துடும். உதாரணத்துக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அல்லது சின்ன விஷயங்கள் செலவு பண்ணணும் அப்படின்னா பிஎஃப்ல லோன் போடுறது அல்லது ஒரு போனஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரியான நமக்கு முன்னாடியே அதற்கு பகவான் கொடுத்து வச்சார். நாம் நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடியதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும். யாருக்காவது வெளிநாடு போகணும் அப்படின்னா, ஏன்னா ராகு அதற்கு மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு அதை நமக்கு நடத்தி கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. சாதாரணமாக நம்முடைய நட்பு வட்டம், அதாவது சுற்றம் சூழல் எல்லாமே நம்முடைய பங்காளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், நாம் எதிர்பார்த்து நம்மை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் நம்மிடம், அதாவது இதுவரைக்கும் கொஞ்சம் ஏறுமாறாக இருந்தாலுமே இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பின் பாதியில் அவர்களாக நம்மை தேடி வரக்கூடிய நாட்கள் அமைந்திருக்கின்றன. வெளி வெளியிடத்துல எங்கே பார்த்தாலுமே முகத்தை திருப்பிட்டு போனவங்களாம் இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து பேசக்கூடிய ஒரு நிலைமை இந்த குரு பயிற்சியினாலும் சனி பயிற்சியினாலும் ராகு கேது பயிற்சியினாலும் இருக்க போகிறது. நான்காம் வீட்டு அர்த்தாசிரம சனி அப்படின்னு சொன்னாலுமே அது வந்து குருவினுடைய வீடு அப்படிங்கிறதுனால எதற்கும் கவலைப்பட வேண்டாம். பேசிக்காவே சனியனுடைய பார்வையும் இருக்கு, குருவினுடைய பார்வையும் இருக்கு, செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கு. அத்தனை பார்வையும் நமக்கு இருக்கிறதுனாலையும் நாம் எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அப்படின்னு. ஏண்டா நம்முடைய இரண்டாம் வீட்டு குடைவன் சனி அப்படின்னா ஸ்திரம்னு அர்த்தம், ஸ்திரவாரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்திரம். அப்படிப்பட்டவன் தான் நான்காம் வீட்டில் போய் உட்கார்றான். அதனால வீடு மனை வாகனங்கள் வாங்குறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. நாம முயற்சி எடுக்கணும். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். முயற்சி எடுத்தோம்னா அந்த முயற்சி நமக்கு பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்தது பிசினஸ் அப்படின்னு பார்க்கச்சு புதனுடைய வீடு. அந்த புதனுடைய வீட்டில் சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால இது வரைக்கும் இருந்து வந்த பிசினஸ் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஏன்னா அந்த புதன் எப்படி நமக்கு ஆளுமைத்தன்மை உடையவராக இருக்காரோ அது வந்து உபயராசி அப்படின்னு சொல்லுவோம். உபயராசியில தான் குரு இருக்கார், உபயராசியில தான் சனி இருக்கார், உபயராசியில தான் நம்ம வீடு இருக்கு. அதனால இந்த உபயராசி ஏற்றம் பெறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பொதுவாக சிறு குறு தொழில் வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறக்கூடியவர்களாக அமைந்திருக்கிறார்கள். அப்படின்னா மேஜரா பிஸ்னஸ் பண்றவங்க மேஜரா பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நம்ம நம்ம கவலையே கிடையாது. அவங்களுக்கு கோடிக்கணக்கில் வரும். அதனால ஒரு ஒரு பர்சன்ட் குறைஞ்சா கூட கவலை கிடையாது. ஆனால் ஆயிரம் ரூபா வருமானம் வரக்கூடியவர்களுக்குத்தான் நாம் கவலைப்பட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களுடைய உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சார், அது இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா தனுராசிக்காரர்கள் என்றைக்குமே சோம்பி உட்கார்றதே கிடையாது. நாம் எது வந்தாலும் செஞ்சு பார்த்துருவோம். அந்த முயற்சியை எடுத்து அதற்கு வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணமுடையவர்கள் நாம். அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே அதை செய்து அதில் பலனை பார்க்கக்கூடியவர்கள் நாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேலும் மேலும் நல்லதொரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய திரைத்துறை மெயினாக பார்க்கக்கூடிய திரைத்துறை. ஏன்னா குருவினுடைய பார்வை, ராகுவனுடைய இடம், இதையெல்லாம் வைத்து சுக்கிரனுடைய மூமெண்ட், இதையெல்லாம் வைத்து நம்ம பார்க்குற போது முதல் ஒரு இரண்டு மாதங்கள்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பிப்ரவரி மார்ச்சில் கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றன. ஆனால் அந்த சங்கடங்களை நாம் ஓவர் கம் பண்ணிட்டு அடுத்து வரக்கூடிய ஒன்பது பத்து மாதங்கள் நமக்கு மிக மிக ஏற்றத்தை தரும். நிழல் சம்பந்தப்பட்டது, இசை சம்பந்தப்பட்டது, ஒலி ஒளி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம முயற்சி பண்ணோம். அதாவது முயற்சி பண்ணோம் அப்படின்னா இப்போ ஒரு டைரக்டர் போய் பார்க்குறோம் வாய்ப்பு தேடுறதுக்குன்னா, முயற்சிங்கிறது ஒரு தடவை ரெண்டு இடத்துல விட்டுறக்கூடாது. சில சந்தர்ப்பங்களில் நம்மளுடைய நண்பர்கள் வந்து என்னப்பா நீ எவ்வளோ தூரம் போனாலும் ஒன்றும் அசைஞ்சு கொடுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு வந்து எய்ம் என்ன அச்சீவ் பண்ணணும், அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி நம் பங்கம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இது தனுர் ராசியில் இருக்கக்கூடிய மூன்று மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு, அதுவும் அதில் மூலம் பூராட நட்சத்திரக்காரர்கள் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்ததாக ஒரு சின்ன விஷயம் பார்க்கணும்னா பிஸ்னஸ். பிஸ்னஸில் நம்ம என்னென்ன மாதிரி பிஸ்னஸ் நமக்கு ஒத்து வரக்கூடியதாக இருக்கும். புதன் வீடு அப்படின்ட்டோம், பத்தாம் வீடு. பத்தாம் வீடு மட்டுமல்ல, பிஸ்னஸ் அப்படின்னா சுக்கிரனை பேஸ் பண்ணிடுது, குருவை பேஸ் பண்ணிடுது, குருவை குருவால் பார்க்கக்கூடியது. இதையெல்லாம் வைத்து நாம் பார்க்கச்சே என்ன குருவனுடைய பார்வை இருக்கு. முதல்ல ஆறு மாசத்திற்கு குருவனுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அதனால இந்த ஆறு மாசத்திலேயே நம்ம புது முயற்சிகள், அதாவது பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு புது முயற்சிகள் எடுப்பதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. நாம தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும். சில பேருக்கு என்னன்னா இருக்கும் இடத்தை விட்டு கொஞ்சம் வெளியில் இருப்பதற்கு, அதாவது வெளிநாடு செல்வதற்காக இருக்கலாம், வேற இடத்துல பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்காக இருக்கலாம், நாம் இருக்கும் இடத்திலேயே ஒரு ப்ரமோஷன் வந்து வேற ஒரு டெஸ்க்குக்கு போறதா இருக்கலாம். இதையெல்லாமே நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாத்தியக்கூறுகளாக அமைந்திருக்கின்றன. இது பிளஸ்ஸாவே நிறைய இருக்கு. அதே மாதிரி ஃபாரின் போறதுக்கு மெயினா இங்கேருந்து நம்ம வெளியில போகணும் அப்படின்னா சில சில பிரிவுகள் இருக்கு. ஏன்னா ஏழாம் வீட்டை குரு பார்த்தாலுமே முதல் ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் அந்த பிரிவு அப்படிங்கிறது சில சந்தர்ப்பங்களில், ஏன்னா நம்முடைய ஜாதக கட்டத்தை வைத்து தான் நாம சொல்லணும், அதை வைத்து பார்க்கிற போது அந்த பிரிவு என்பதும் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா அந்த பிரிவு நம்மை ஒன்று பண அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அல்லது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது எப்படி சார் சந்தோஷம் அப்படின்னா, இப்போ நாம் அமெரிக்கா போகிறோம் அல்லது சிங்கப்பூர் போகிறோம், ஒரு மூன்று மாதங்கள் வீட்டை விட்டு பிரிஞ்சிருந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, அங்கே வரக்கூடிய பணம், அங்கே நாம் ஏர்ன் பண்ணக்கூடியது, தனிமை, இதுவை எல்லாமே சேர்த்து நம்மை சில சந்தோஷத்துக்கு ஆட்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கின்றன. இதையெல்லாம் நம்ம வச்சு பார்க்கிற போது நமக்கு பிரிவு இருந்தாலுமே அந்த பிரிவு நல்லதாக அமையக்கூடும் என்பது இரண்டாவது விஷயமாக. மூன்றாவது பிஸ்னஸ்ன்னு எடுத்துட்டோம்னா இந்த முயற்சி நாம் எடுக்கிறோம், அந்த முயற்சிக்கு பலன் விவசாயம், நீர் சம்பந்தப்பட்டது, நிலம் ப்ளஸ் நீர் சம்பந்தப்பட்ட இடத்தில் நாம் செய்யக்கூடியவை, அதாவது விவசாயமாக இருக்கலாம் அல்லது மீன்பிடி தொழிலாக இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பின்பகுதி ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஷேர்ஸில் போடச்சே கொஞ்சம் யோஜனை பண்ணி போடுங்க. ஏன்னா ஷேர்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலுமே அந்த இடத்துல ஃப்ளக்சுவேஷன், கேது அங்கேருந்து மூவ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் அந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. அந்த ஃப்ளக்சுவேஷனால் ரொம்ப சிந்தித்து செயல்படுவது என்பது கொஞ்சம் லாங் டேர்மாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ஷார்ட் டேர்மை விட. அதுவுமே நம்முடைய ஜாதக கட்டத்தை பொறுத்தது தான். இருந்தாலுமே பொதுவாக இந்த தனுர் ராசிக்காரர்கள் பிஸ்னஸில் போடச்சே, அதாவது ஷேர்ஸில் போடச்சே, மெடிக்கல் ரிலேட்டட் ஷேர்ஸோ அல்லது புறவங்கரா மாதிரி நிலம் ரிலேட்டட் ஷேர்ஸோ அந்த மாதிரி போட்டிங்கன்னா ஏற்றம் தரும். மற்ற ஷேர்ஸில் போடச்சே கொஞ்சம் யோசித்து போடுறது அப்படிங்கிறது மிக மிக தேவையான ஒன்றாக நமக்கு படுகிறது. இதெல்லாம் ப்ளஸ்ஸு. சில சில மைனஸும் நமக்கு இருக்குது. ஏன்னா நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் வீட்டுக்கு வரார், பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறார். அந்த ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது சூரியனுடைய வீடு. சூரியனுக்கும் ராகு கேதுவுக்கும் எவ்வளவு சம்பந்தம்னு நமக்கு தெரியும். அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள், நம்ம வெளியில் லாங் போகச்சே ஏற்படக்கூடிய அடி வயிற்றில் ஏற்படக்கூடிய வலி, பாதங்களில் ஏற்படக்கூடிய வலி, சில பேருக்கு ஆணி அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள், இதெல்லாமே நமக்கு நம்ம அதிகமாக பிரச்சனையை சொல்கிறதில்லை. இருந்தாலும் ஒரு கோடி காட்டச்சே சில சில நிவர்த்திகள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சிகள், அதற்கான இப்போது நமக்கு வலி தலைவலின்னு வந்துடுத்துன்னா இம்மீடியட்டாக ஒரு டாக்டர்கிட்ட போகிறதோ போகாமல் இருக்கிறதோ அதற்கான மருந்து எடுத்துக்கொண்டால் தான் அது நிவர்த்தி ஆகும். அந்த மாதிரி எதையுமே கொஞ்சம் லாங் டேர்மாக விட்டுறாதீங்க. இந்த ஒரு வருஷத்தில் நமக்கு சின்ன விஷயம் தானே அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அது பெரிய விஷயமாயிடும். ரொம்ப யோஜனை பண்ணி முளையிலேயே கிள்ளுவது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் நமக்கு உபாதை ஏதாவது வந்துடுது அப்படின்னா முதல்லயே அதை பார்த்துருங்க. அந்த சில பேருக்கு தோல் சம்பந்தமான சின்ன சின்ன தோல் வழு வழுதல், அந்த மாதிரி வியாதி வருதல், அதெல்லாம் நீர் தோல் சம்பந்தப்பட்டது. அந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதையும் நாம் வந்து முயற்சி எடுத்து தடுத்து விட்டோமே ஆனால் மிக மிக மேன்மையாக இருக்கக்கூடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சார் இதெல்லாம் பிரச்சனைகள் வரும் சார், அந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா, நாம் ஏதாவது தீர்வு பண்ண முடியுமா? நிச்சயமாக இருக்குது. ஒரு மை ப்ளஸ்ன்னு இருந்ததுன்னா ஒரு மைனஸ் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு மைனஸ்ன்னு இருந்ததுன்னா அந்த ப்ளஸ்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிச்சாதான் நம்ம வாழ்க்கை இல்லையா? இப்போ நமக்கு வந்து ப்ளஸ் டூ முடித்த உடனே ஏதாவது ஒரு லைனில் போகணும்னு நாம தான் முயற்சி எடுக்கணும். எந்த லைன், எம்பிபிஎஸ்ஸா, பிஇயா, இல்லை சிஏவா, அந்த லைனை நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வந்துன்னா அதற்குரிய தீர்வை நாம் கண்டுபிடிக்கணும். சின்ன சின்ன பரிகாரங்கள், ஒன்றும் பெருசாக ஒரு யாகம் வளர்த்தோ ஒரு யஜ்ஞம் வளர்த்தோ நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அது தேவையும் இல்லை. சின்ன சின்ன பரிகாரங்கள் என்ன பண்ணலாம்? சின்ன பரிகாரங்கள் அப்படின்னா நம்ம வந்து மெயினாக இந்த நமக்கு ஏற்றவர் குரு, நான்காம் இடத்திற்கு போகிறவர் சனி. இதனால் நம்மளால் எங்கேயாவது கோயிலுக்கு போக முடிஞ்சது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போகச்சே சனிக்கிழமைகளில் மார்னிங் ஆறு டு ஏழு அல்லது ஈவினிங் ஏழு டு எட்டு விநாயகருக்கு அருகம்புல்லை வாங்கி போய் கொடுங்க. அந்த அருகம்புல்லை விநாயகருக்கு அணிவி, அதாவது சாத்த சொல்லுங்க. அந்த சுவாமி இருப்பார், பூஜாரி இருப்பார், அல்லது குருக்கள் இருப்பார், அவர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஆறு வாரம் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, அல்லது அந்த பிரச்சனை தீரணும், இல்லை நான் வெளிநாடு போகணும், பையன் வெளிநாடு போகணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இந்த சின்ன சின்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதற்கு சாத்தியக்கூறுகள்னா இதை செய்து வந்தோமையானால் இது முதல்ல விநாயகருக்கு ஒரு அருகம்புல் வாங்கி போய் கொடுக்குறது மார்னிங் ஆறு டு ஏழு அல்லது ஈவினிங் ஏழு டு எட்டு சனிக்கிழமைகளில் இது வந்து ஏற்றத்தை தரக்கூடும். இதற்கு அடுத்ததாக நமக்கு பிடிச்ச குரு, குரு அப்படின்னா சில பேருக்கு ராகவேந்திரர் இருக்கலாம், சில பேருக்கு முருகன் இருக்கலாம், திருச்செந்தூர் முருகன் குருவாக இருக்கலாம், அல்லது தட்சிணாமூர்த்தி. நாம் நினச்சி கொண்டிருக்கோம் நம்முடைய குலதெய்வம் குரு அப்படின்னா வழிகாட்டுதல் தான். அந்த குருவுக்கு நாம் ஏதாவது செய்யணும் சார். வழி யார் நமக்கு வழிகாட்டுகிறார்களோ அவர்களுக்கு நாம் ஏதாவது செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, எங்கேயாவது நம்ம போய் ஒரு அபிஷேகம் பண்ணச்சு தேனால் அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமமான ஒன்று. அது தேன் அப்படிங்கிறது நான் முதல்ல விளக்கம் சொல்லியிருக்கேன். அந்த ராகு கேதுவனுடைய இம்பேக்ட் நமக்கு இருக்கிறதுனால அதே மாதிரி ஒரு கையெழுத்து போடணும், ஒரு பேனாவால் கையெழுத்து போடணும், அல்லது ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்ணணும், அல்லது நமக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், ஒரு லா, அப்படி அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நாம் எடுக்கச்சு இந்த குருவிடம் சென்று ஒரு உத்தரவு வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. அதாவது நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்திற்கு போய் ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வருதல், வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அந்த அர்ச்சனை செய்யச்சே நாம் வாங்கிட்டு போகக்கூடிய பூக்களில் ஏதாவது நீல நிற பூ இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும், பெட்டராக இருக்கும். அதை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நாம் செஞ்சுன்னு வர்றது. இப்படியான செய்கைகளை நாம் சென்று செய்து வந்தோமேயானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது நிச்சயமாக நமக்கு மேன்மையை தரக்கூடும் என்று சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.